திருவாரூரை சொல்வார். திருவாரூர் சிறப்புன்னே ஐம்பது பாட்டு பாடுறார். முதல்ல அந்த நாடெல்லாம் சொல்லிட்டே வந்து திருவாரூர் சிறப்பு ஆரம்பிப்பார். சொன்ன நாட்டிடை, இவ்வளவு நேரம் சொன்னனே அந்த நாடு, சொன்ன நாட்டிடை தொன்மையின் மிக்கது, ரொம்ப பழமையான ஊர். சரி, மண்ணு மா மலரால் வழிபட்டது, மகாலட்சுமி வந்து வழிபட்ட தலம், மண்ணு மா மலரால் வழிபட்டது. அடுத்தால ஒன்று சொல்வார், வன்னி ஆறு மதி பொதி செஞ்சடை திருவாரூர். வன்னினா தீன்னு அர்த்தம். கங்கை நல்ல தீ வச்சிருந்தவன், அதாவது அனல் கொண்டவன் சுவாமி வன்னி. அதுக்கப்புறம் ஆறு கங்கை ஆறு, மதி சந்திரன், இது எல்லாத்தையும் பொதிஞ்சு வச்சிருக்கான். தலையில எவ்வளவு வச்சிருக்கான் பாருங்க. அதெல்லாம் கொண்ட சென்னியார் யாருன்னாரு, திருவாரூர்ல இருக்காருன்றார். முடிஞ்சு வச்சு அந்த ஊருக்கு பேர். உள்ள மார் உருகாதார் ஊர்விடை சொல்லாரு, திருவாரூர் சிறப்பு சொல்லார். உள்ள மார் உருகாதார் ஊர்விடை வள்ளல் திருவாரூர் மருங்கலாம். திருவாரூர் ஊர் புறாமே, நீங்க போய் திருவாரூர்ல போய் இறங்கி பஸ்ல போய் இறங்கின திருவாரூர் நகராட்சி வரவேற்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா அங்க தேவாரம் சத்தம் கேட்குமா, தேவாரம் பாடிட்டு இருக்குமா அங்க. சொல்றாரு, திருவாரூர் மருங்கலாம் தெள்ளு பதிக ஓசை. யார் சார் பாடுறான்னு முன்னாடி வந்தாங்களே நம்ம மாகீஸ்வரன் ஓதுவார், அது மாதிரி அங்கே யாரும் ஓதுவார வச்சு, இல்லை இல்லை அதுக்கெல்லாம் நேரம் இல்லை. யார் பாடினார்னாரு, பைங்கிள்ளை பாடுவேன்னாரு, கிளிகள் பாடுமா. யார் சார் கேட்கிறாங்கன்னாரு, கேட்பன பூவைகள், நாகோனை பறவைகள் கேட்டுக்கொண்டிருக்குமா. திருவாரூருடைய சிறப்பு கிளிகள் திருமுறைகள் பாட பறவைகள் கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய சிறப்பு அந்த ஊருக்கும் பாரு திருவாரூரை. இப்படி ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு சிறப்பு.